இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் உடல் நலம் மற்றும் சுகாதாரம், அதாவது Health & Hygine topic தான் முக்கிய வினாவிடை பார்க்க போறோம். மெயினா புக்கோடைய பேக் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி, நமது உடலுக்கு தசைகளை உருவாக்குவதற்கு தேவை என்ன? விடை ஆப்ஷன் சி புரதம். எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஸ்கர்வி ஏற்படுகிறது? ஸ்கர்வி என்பது சர்ம வியாதி. விடை ஆப்ஷன் சி வைட்டமின் சி. அதாவது ஸ்கர்வி என்பது வைட்டமின் சி அஸ்கார்பிக் அமிலம் இல்லாததால் ஏற்படும் ஒரு நோயாகும். பின் வருவனவற்றில் கால்சியத்தால் ஆனது எது? விடை ஆப்ஷன் ஏ பற்கள். எலும்புகள் மற்றும் பற்களில் உள்ள ரசாயன பொருள் கால்சியம் பாஸ்பேட் ஆகும். பழங்கள் மற்றும் காய்கறிகளை நாம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில்? விடை ஆப்ஷன் சி அவை தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்தவை. பாக்டீரியாக்கள் மிக சிறிய நுண்ணுயிர்கள். விடை ஆப்ஷன் ஏ புரோகரியோட்டிக். அதாவது அவை பாக்டீரியா மற்றும் ஆர்க்கியா உள்ளிட்ட சிறிய எளிய செல்களால் ஆனவை. அயோடின் குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? விடை ஆப்ஷன் பி தைராய்டு வீக்கம். அயோடின் குறைபாடு பெரியவர்களுக்கு என்ன நோயை விளைவிக்கிறது? விடை கொய்டர். வைட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படும் நோய் என்ன? விடை வைட்டமின் டி குறைபாட்டால் குழந்தைகளில் ரிக்டஸ் நோயும் பெரியவர்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் நோயும் விளைவிக்கும். டைபாய்டு டேஷ் மற்றும் நீர் மாசுபடுவதால் பரவுகிறது. விடை உணவு மற்றும் நீர் மாசுபடுவதால் பரவுகிறது. இன்ஃபுளுயன்சா என்பது ஒரு டேஷ் நோய். விடை இன்ஃபுளுயன்சா என்பது ஒரு வைரல் நோய். சூரிய ஒளிக்கு பெயர் என்ன? விடை வைட்டமின் டி. டேஷ் புரதத்தின் மிகவும் வளமான மூலமாகும். விடை ஆப்ஷன் டி சோயாபீன். தாதுக்கள் இந்த பெயரில் அழைக்கப்படுகின்றன. விடை ஆப்ஷன் டி பாதுகாப்பு உணவு. வைட்டமின் டியின் அறிவியல் பெயர் என்ன?
விடை ஆப்ஷன் சி கால்சிஃபெரால். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தண்ணீர் தேவை? விடை ஆப்ஷன் ஏ 2 லிட்டர் தண்ணீர் தேவை. டெங்கு இரத்தத்தில் டேஷ் எண்ணிக்கை குறைவதற்கு காரணமாகிறது. விடை பிளேட்லெட் எண்ணிக்கை குறைவதற்கு காரணமாகிறது. பின்வருவனவற்றில் எது இன்ஃபுளுயன்சா நோயை ஏற்படுத்துகிறது? விடை ஆப்ஷன் சி பூஞ்சை. பின்வருவனவற்றில் எது இரத்தம் உறைதலுக்கு உதவுகிறது? விடை ஆப்ஷன் சி வைட்டமின் கே. புகையிலை மெல்லுதல் எதனை விளைவிக்கும்? விடை ஆப்ஷன் பி பெரியோடோன்டிடிஸ். பெரியோடோன்டிடிஸ் என்பது ஈறுகளின் கடுமையான தொற்று ஆகும். பின்வரும் எந்த சிற்றுறுப்பு ஒரு செல்லின் தற்கொலை பைகள் என அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் ஏ லைசோசோம். லைசோசோம் அப்படிங்கிறது தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுகிறது. பின்வருவனவற்றில் மனித மூளையின் முக்கிய சிந்தனை பகுதி எது? விடை ஆப்ஷன் பி பெருமூளை. குப்பையுடன் கூடிய பச்சை நிற பெட்டி டேஷ் குப்பை எனப்படும். விடை மக்கும் குப்பை. பித்த சாறு எங்கு உருவாகின்றது? அதாவது பைல் ஜூஸ் எங்கு உருவாகின்றது? விடை ஆப்ஷன் சி கல்லீரல். ஸ்வச் பாரத் அபியான் எப்போது தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ மகாத்மா காந்தியின் 150வது பிறந்த நாள் அன்று தொடங்கப்பட்டது. இது எதற்காக தொடங்கப்பட்டதுன்னா தூய்மையான இந்தியாவை இலக்காக கொண்டுள்ளது. காசநோய் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. அந்த பாக்டீரியா பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். பின் வருவனவற்றை பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. ரேபி, காலரா, காசநோய், ஹெப்பாட்டிட்டிஸ், டைபாய்டு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். ரேபி மைக்கோபாக்டீரியம், காலரா கால்களில் பிடிப்புகள், காசநோய் ஹைட்ரோபோபியா, ஹெப்பாட்டிட்டிஸ் மஞ்சள் சிறுநீர், டைபாய்டு சால்மோனெல்லா.
வலியுறுத்தல் காரணம் கொடுத்திருக்காங்க. வலியுறுத்தல் பார்த்தீங்கன்னா வாய் வழி சுகாதாரம் நல்லதுன்னு கொடுத்திருக்காங்க. காரணம் ஒளியுடைய பற்கள் மற்றும் ஆரோக்கியமான சுற்றியுள்ள திசுக்களை கொண்ட ஆரோக்கியமான ஈறுகள்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. காரணம் கொடுத்திருக்காங்க. கூற்று பார்ப்போம். சிக்கன் பாக்ஸ் ஒரு வைரஸ் தொற்று நோயாகும். காரணம் உடல் முழுவதும் தடிப்புகள், காய்ச்சல், தலைவலி மற்றும் சோர்வு ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை. அனோரெக்சியா என்றால் என்ன? விடை ஆப்ஷன் டி பசியின்மை. அதாவது அனோரெக்சியா நெர்வோசா என்பது ஒரு ஆழ்ந்த உணவு கோளாறு ஆகும். அசுத்தமான தண்ணீரை குடிப்பதால் பரவும் மற்றொரு நோயின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி காலரா. குடல் காய்ச்சல் என்றும் அழைக்கப்படும் டைபாய்டு காய்ச்சல் டேஷ் ஏற்படுகிறது. விடை சால்மோனெல்லா பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. டேஷ் ஒரு தொற்றாத நோயாகும். விடை ஆப்ஷன் சி வாத நோய் தொற்றாத நோய். டேஷ் உட்கொள்வது இரத்த சோகையை தடுக்க உதவும். விடை option A cat liver oil மாத்திரை. பின் வருவனவற்றை பொறுத்துக கொடுத்திருக்காங்க. பெல்லாக்ரா, ஒவ்வாமை, ரேபிஸ், இரத்த சோகை. விடை பெல்லாக்ரா தோல், ஒவ்வாமை, மகரந்தம், ரேபிஸ் தண்ணீர், இரத்த சோகை, ஃபோலிக் அமிலம். பின் வருவனவற்றை பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஹெப்பாட்டிட்டிஸ், வாந்தி, இரவு குருட்டுத்தன்மை, மோசமான வெளிச்சம், ஈறுகளில் இரத்தப்போக்கு, சிட்ரஸ் பழங்கள், மாரடைப்பு, புகைப்பிடித்தல். பல்வேறு உடல் செயல்பாடுகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் என்ன? விடை ஆப்ஷன் சி வைட்டமின். சிட்ரஸ் பழத்தை உட்கொள்வதன் மூலம் ஸ்கர்வியை குணப்படுத்த முடியும் என்று கண்டறிந்த மருத்துவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஜேம்ஸ் லிண்ட். வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவை முளைக்கட்டுவதை தடுக்கும் முறை என்ன? விடை ஆப்ஷன் பி கதிர்வீச்சு. உணவு மற்றும் கலப்படம் சட்டம் இந்திய அரசாங்கத்தால் டேஷ் இயற்றப்பட்டது. விடை ஆப்ஷன் பி 1954ஆம் ஆண்டில் இயற்றப்பட்டது.
உணவு கெட்டு போவதற்கு காரணமான ஒரு உள்காரணி என்ன? விடை ஆப்ஷன் சி உணவில் உள்ள ஈரப்பதம். பின் வருவனவற்றை பொருத்துக. விடை கால்சியம் ஆஸ்டியோபோரோசிஸ், சோடியம் தசைப்பிடிப்பு, பொட்டாசியம் தசை சோர்வு, இரும்பு இரத்த சோகை, அயோடின் கோயிட்டர். அடுத்த ஒரு பொருத்துக பார்ப்போம். Potassium, vitamin B6, omega 3, vitamin B3, தண்ணீர்னு கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை பார்க்கலாம். பொட்டாசியம் தசை சோர்வு, வைட்டமின் B6 தோல் அழற்சி, ஒமேகா 3 அத்தியாவசிய கொழுப்பு அமிலம், வைட்டமின் B3 pellagra, தண்ணீர் ஒரு முக்கிய கரைப்பான். கண்டென்ட் ஃபுல்லா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ரிவிஷனுக்கு. இதே மாதிரி டெய்லியுமே குரூப் 2 எக்ஸாமுக்காக மாதிரி வினாத்தாள் டெய்லியுமே கொடுத்துட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. Thank you.